நம்ம வாழ்க்கையில இந்த உருவக்கேலி அப்படின்ற வார்த்தைய நிறைய தடவை கேள்விப்பட்டிருப்போம். உருவக்கேலி அப்படின்றது ஒருத்தரை இழிவுபடுத்தி மனதை துன்பப்படுத்துறதெல்லாம் ரொம்பவே கொடுமையானதுன்னே சொல்லலாம். அதை அனுபவிக்கிறவங்களுக்கு தான் தெரியும். ஒருத்தவங்களை கஷ்டப்படுத்தி அதுல சந்தோஷப்படுறவங்களுக்கு என்ன தண்டனை தெரியுமா? அது மட்டும் இல்லாம ஆணவமும் தற்பெருமையும் தலைக்கேறி செயல்பட்டா என்னெல்லாம் விளைவுகளை சந்திக்கணும் தெரியுமா? ஒருத்தவங்க நம்மள முழுமையா உதவின்னு கேட்டு நம்பி வருவாங்க. அந்த நம்பிக்கைக்கு மாறா நம்ம ஏதாவது பண்ணுனா அதுக்கு என்ன தண்டனை தெரியுமா? இப்படி பல கேள்விகளுக்கான சுவாரஸ்யமான பதில் தான் இந்த காணொளியில இருக்கு. ஒவ்வொரு வாரமும் ராமாயணம் மகாபாரதம்னு மாற்றி மாற்றி நம்ம AVN in kadhaippoma சேனல்ல பதிவேற்றம் செய்யப்பட்டு வருது. இன்னைக்கு ராமநவமி. நம்ம சேனல்ல ராமநவமி அன்னைக்கு ராமாயண கதையை பதிவேற்றம் செய்யாம இருக்க முடியுமா? ராமர் எதுக்காக பிறந்தாரு, ஏன் பிறந்தாரு, இப்படி எல்லாம் வளர்ந்தாரு, என்னென்ன கஷ்டங்கள் எல்லாம் அனுபவிச்சாரு, என்னென்ன தர்ம நெறியெல்லாம் நிலைநாட்டினாரு, இந்த உலகத்துக்கு அவர் என்னெல்லாம் கற்றுக் கொடுத்தாரு அப்படின்னு நம்ம ஒவ்வொரு கதைகள்லயும் தெரிஞ்சுக்கிட்டே வரோம். அப்படிப்பட்ட ராமருடைய பிறந்த நாள் தான் இன்னைக்கு. ராமாயணத்துல ராமருடைய அவதாரத்தின் முக்கியமான கதையை தான் இந்த காணொளியில பார்க்க போறோம். வாங்க காணொளிக்குள்ள போகலாம்.
செவியில் கவியோசை கலந்திட என் அன்பான வணக்கத்துடன் இது AVN in kadhaippoma.
முன்னொரு காலத்துல நாரதர் ஒரு அழகான நதிக்கரை பக்கத்துல நின்னுட்டு இருந்தாரு. அந்த நதிக்கரையில நின்றவர் யோசிச்சு பார்த்த விஷயம் என்னன்னா, என்னுடைய பேரை சொன்னாலே நான் கலகம் மூட்டுறவன் அப்படின்னு தானே எல்லாரும் யோசிக்கிறாங்க. வசிஷ்ட முனிவர், விஸ்வாமித்ரர், பிருகு முனிவர்கள்ல இருந்து எல்லாருமே முனிவர்கள் தான். ஆனா அவங்களுக்கு ஈரேழு உலகத்திலையும் தக்க மரியாதை. அவங்க இந்திரலோகத்துக்கு போனா இந்திரனே எழுந்து வந்து வரவேற்கிறாரு. ஆனா எனக்கு அந்த மாதிரியான வரவேற்பு எங்கேயுமே கிடைக்கலையே. அந்த மாதிரி அவருடைய நிலைமைய நினைச்சு அவருக்கு ஒரே கவலையா இருந்தது. என்னை எல்லாரும் எப்ப மதிப்பாங்க, எனக்கு அந்த சூழ்நிலை எப்ப வரும் அப்படின்னு பல யோசனையோட நின்னுட்டு இருந்தாரு. இந்த மாதிரியான சமயத்துல ஒரு நாள் கைலாயத்துக்கு போறாரு. சிவபெருமானுக்கு தான் நடக்க போற எல்லா விஷயமுமே தெரியும் இல்லையா? நாரதரை பார்க்கவும் வரவேற்கிறாரு. நாரதரே, நான் உங்களை ஒரு அழகான வனத்துக்கு கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் நாரதரை கூட்டிட்டு போனாரு. அந்த வனம் பார்க்க அவ்வளவு அழகா இருந்தது. அங்க நிறைய முனிவர்கள் கடுமையான தவத்துல இருந்தாங்க.
இவ்வளவு முனிவர்கள் தவம் பண்ணிட்டு இருக்காங்க, அப்படி என்ன சிறப்பு இந்த வனத்துக்கு அப்படின்னு கேட்க சிவபெருமான் சொல்றாரு, நாரதரே, இது நான் அருள் கொடுத்த வனம். இந்த வனத்துல தவம் செஞ்சா யாரையும் என்ன தொந்தரவு பண்ண நினைச்சாலும் திசை திருப்பணும்னு நினைச்சாலும் எதுவுமே செய்ய முடியாது. அவங்க என்ன நினைச்சு தவம் இயற்றாங்களோ அந்த தவம் நிறைவேற வரைக்கும் அவங்கள அசைக்கவே முடியாது அப்படின்னு நானே வரம் கொடுத்திருக்கேன். அதனாலதான் இங்க இவ்வளவு முனிவர்கள் தவம் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. இத கேட்டோனே நாரதர் யோசிக்கிறார், இந்த இடத்துல தவம் ஏற்றி மற்ற முனிவர்கள் மாதிரி எனக்கும் ஈரேழு உலகத்திலையும் புகழ் சேர்ந்து என்னுடைய கவலையெல்லாம் தீந்துராதா அப்படின்னு நினைச்ச நாரத முனிவர் சிவபெருமான் கிட்ட சொல்லி அந்த வனத்திலேயே தவம் இருக்கவும் ஆரம்பிச்சாரு. நாரதர் தவம் இருக்காரு அந்த வனத்திலேயே. அந்த தவம் ரொம்ப கடுமையா இருந்தது. அதை பார்த்த இந்திரனுக்கு பயம் வந்துருச்சு. பொதுவாவே இந்திரன் யாரு தவம் இருந்தாலும் அவங்க தவத்தை கலைக்கணும்ன்றதுக்காக பல முயற்சிகள் செய்வாரு. அதே மாதிரிதான் நாரதர் தவம் செய்யறத பார்த்து தன்னுடைய பதவிக்கு ஆபத்து வந்துருமோன்னு நினைச்சு முதல்ல அக்னி அனுப்புறாரு, அதுக்கப்புறம் வாயுவை அனுப்புறாரு. என்ன பண்ணாலும் அவருடைய தவம் கலையவே இல்லை. அதை பார்த்த இந்திரனுக்கு இன்னும் பயம் அதிகமாயிருச்சு. உடனே காமதேவனை அப்சரஸ் பெண்களோட போய் அவருடைய தவத்தை கலைக்க சொல்லி ஒரு சதி திட்டம் போட்டாரு. காமதேவனும் அந்த வனத்துக்கு போறாரு. பல அப்சரஸ் பெண்களை நடமாட விடுறாரு, நடனமாட விடுறாரு, பாடல் பாட சொல்றாரு, என்னென்னமோ செய்யறாரு. காமதேவனும் தன்னால முடிஞ்ச எல்லா சூழ்ச்சியும் பண்ணி பாக்குறாரு. ஆனா நாரதருடைய தவத்தை கடுகளவு கூட கலைக்கவே முடியல. காமதேவன் போய் இந்திரன் கிட்ட சொல்றாரு, இந்திரா, நான் ஒருத்தருடைய தவத்தை கலைக்கணும்னு நினைச்சிட்டேனா கண்டிப்பா என்னால முடியும். ஆனா இந்த நாரதருடைய தவத்தை என்னால கலைக்கவே முடியல. அவ்வளவு கடுமையா தவம் இருக்காரு. எனக்கு இதுக்கு மேல என்ன செய்யறதுன்னு தெரியல, என்ன மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு காமதேவனும் கிளம்பிட்டாரு. இந்திரனுக்கு ஒரே பயம், இதுக்கு மேலையும் இந்த தவம் தொடருச்சுன்னா என்ன செய்யறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காரு. அந்த சமயத்துல நாரதர் தன்னுடைய தவத்தை முடிச்சிட்டாரு. காமனையே வென்ற ஒரு கர்வம் நாரதருக்கு இருந்தது. ஈரேழு உலகத்திலையும் தனக்கு பெருமை கிடைக்க போது, மும்மூர்த்திகளும் என்ன பெருமையா நினைக்க போறாங்க அப்படின்ற தற்பெருமை நாரதருக்கு இருந்தது. தன்னுடைய தவத்தின் பலன் என்ன, தன்னுடைய தவத்துல என்னெல்லாம் நடந்தது, காமதேவனை எப்படியெல்லாம் வென்றேன் அப்படின்னு எல்லார்கிட்டையும் சொல்லணும்னு நினைச்சாரு. முதல்ல நாரதர் போன இடம் கைலாயம் தான். நாரதருடைய முகத்துல அப்படி ஒரு பிரகாசம் அந்த தவத்தை வெற்றிகரமா முடிச்சதுனால. சிவபெருமான பார்த்து சொல்றாரு, சிவபெருமானே, காமதேவனையே நான் வென்றுட்டேன், நான் தவத்தை வெற்றிகரமா முடிச்சுட்டேன் அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு சிவபெருமான் என்ன சொன்னாரு தெரியுமா? உன்னுடைய புகழ பத்தி நீ மகாவிஷ்ணுட்ட மட்டும் சொல்லிராத அப்படின்னு சொல்றாரு. நான் ஏன் சொல்லக்கூடாது? நான் என்ன விஷயம்னாலும் மகாவிஷ்ணுட்ட தான் சொல்லுவேன். நான் எப்படி அதை சொல்லாம இருக்கிறது அப்படின்னு கேட்க சிவபெருமான் சொல்றாரு, நான் சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் உன்னுடைய இஷ்டம் அப்படின்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் நாரதர் சும்மா இல்ல, பிரம்மாட்ட போறாரு. பிரம்மாட்டையும் நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் சொல்றாரு. பிரம்மாவும் சொல்றாரு, மகாவிஷ்ணுட்ட சொல்லாதன்னு. நாரதர் விட்ட பாடல, நேரா வைகுண்டத்துக்கு போறாரு. எப்பவுமே நாராயணா நாராயணான்னு சொல்றவரு இந்த தவத்தை முடிச்ச கர்வத்தால நாராயணா நாராயணான்னு சொல்றத கூட வைகுண்டத்துக்கு போய் சொல்லல, தன்னுடைய பெருமைய பத்தி சொல்றாரு. நான் தவத்தை வெற்றிகரமா முடிச்சுட்டேன், காமதேவனையே வென்றுட்டேன் அப்படின்னு எல்லாம் பெருமையா சொன்னாரு. மகாவிஷ்ணுவும் தனக்கு ரொம்பவே சந்தோஷம் அப்படின்னு வாழ்த்தி அனுப்புனாரு. அதுக்கப்புறம் நாரதரால சும்மா இருக்க முடியல. தன்னுடைய பெருமைய பத்தி யார்கிட்டயாவது சொல்லியே ஆகணும் அப்படின்னு பூலோகத்துக்கு வராரு. அழகான நந்தவனம் இருக்கு. அந்த நந்தவனத்துல ஒரு அழகான பெண் இருக்கா. இவ்வளவு நேரம் காம தேவனை வென்ற நாரதர் அந்த பெண்ணை பார்க்கும்போது அவளையே திருமணம் செஞ்சுக்கணும் அப்படின்னு அவருக்கு காதல் வந்தது. அந்த பெண்ணினுடைய பெயர் ஸ்ரீமதி, ஒரு நாட்டினுடைய இளவரசி.
அந்த பெண்ணினுடைய முகத்தை பார்க்கவும் நாரதர் அசந்து போயிட்டாரு. அவ பின்னாடியே போறாரு. கண்ண ஒரு நொடி கூட அசைக்கவே இல்ல. கண் கொட்டாம அவளை பார்த்துட்டு அவ பின்னாடியே நடந்து போறாரு. ஒரே ஒரு நொடிதான் கண்ணை அமைச்சாரு. அடுத்த நொடி அந்த பெண் மாயமா மறைஞ்சு போயிட்டா. நாரதருக்கு யார் அந்த பெண், இவ்ளோ நேரம் இங்கதான் இருந்தா, எங்க போனா, எப்படி போயிருப்பா அப்படின்னு ஒரே ஆர்வமாவும் பதட்டமாவும் இருந்தது. மறுநாள் காலையில மறுபடியும் அதே நந்தவனத்துக்கு வராரு. எப்படியாவது அந்த பெண்ணை பாத்திர மாட்டோமா அப்படின்னு ஏங்கி தவிக்கிறாரு. அதே மாதிரி அவளும் அந்த இடத்துக்கு வரா. மறுபடியும் நாரதர் பின்னாடியே போறாரு. கண்ணு மேய்க்கிற நேரத்துல மாயமா மறைஞ்சு போயிட்டா. அதுக்கு அடுத்த நாள் முடிவு பண்றாரு, எப்படியாவது அந்த பெண்ணை திருமணம் செஞ்சுக்கணும், அவகிட்ட இன்னைக்கு பேசிரணும் அப்படின்னு யோசிக்கிறாரு. ஆனா அந்த பெண் வனத்துக்கு அன்னைக்கு வரல. நாரதருக்கு ஒரே கவலை. அவர் கவலையோட நின்னுட்டு இருக்கும் போது அந்த சமயத்துல அந்த நாட்டினுடைய மன்னர் அங்க வந்தாரு. நாரதரை தான் எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? அந்த மன்னர் நாரதரை தன்னுடைய அரண்மனைக்கு வரவேற்று கூட்டிட்டு போறாரு. நாரதர் அந்த அரண்மனைக்கு போறாரு. அப்பதான் அந்த மன்னர் சொல்றாரு, எனக்கு ஒரு மகள் இருக்கா, அவளுடைய பெயர் ஸ்ரீமதி அப்படின்னு அவருடைய மகளை காட்டுறாரு. நாரதர் அந்த பெண்ணை பார்த்து ஒரு நொடி அசந்து போயிட்டாரு. ஏன்னா அவர் எந்த பெண்ணுக்காக தினமும் நந்தவனத்துக்கு வந்தாரோ, எந்த பெண் தன் கண் முன்னாடியே மாயமா மறைஞ்சு போனாலோ அந்த பெண்ணை இப்போ தன் கண் முன்னாடி பார்க்கவும் சந்தோஷத்துல திக்குமுக்காடி போயிட்டாரு. மன்னர் சொல்றாரு,
அவளுக்கு திருமணம் செஞ்சு வைக்கணும்னு நான் யோசிக்கிறேன், அவளுக்கு எந்த மாதிரி மணாளன் அமைவா நீங்களே சொல்லுங்க அப்படின்னு கேட்க நாரதர் அந்த பெண்ணை பார்த்து சொல்றாரு, இந்த பெண்ணுக்கு ரொம்பவே அழகான, ஈரேழு உலகத்திலையும் மதிப்பு கொடுக்கிற, யாராலையும் வெல்ல முடியாத தலை சிறந்த ஒருத்தர் தான் மணாளனா அமைவாரு, நீங்க சீக்கிரமே திருமணத்துக்கு ஏற்பாடு செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. நாரதர் இப்படி சொல்லவும் மன்னருக்கு ரொம்பவே சந்தோஷம். தன்னுடைய மகளுக்கு உடனே சுயம்வரத்துக்கு ஏற்பாடு செஞ்சாரு.
இத தெரிஞ்சுக்கிட்ட நாரதர் வேகமா வைகுண்டத்துக்கு போறாரு. மகாவிஷ்ணுவே, நான் பூலோகத்துக்கு போனேன். அங்க ஸ்ரீமதின்னு ஒரு அழகான பெண்ணை பார்த்தேன். அவளை பார்க்கவும் எனக்கு திருமணம் செஞ்சுக்கணும்னு ஆசை வந்தது. அந்த சமயத்துல அந்த நாட்டினுடைய மன்னர், அந்த இளவரசியுடைய தந்தை என்னை கூப்பிட்டு அவளுக்கு மணாளன் எப்படி அமைவா அப்படின்னு கேட்க, ஈரேழு உலகமும் போற்றக்கூடிய மணாளன் தான் அவளுக்கு அமைவா அப்படின்னு நானும் சொல்லிட்டேன். அவளுடைய அமைப்பும் அப்படிதான் இருக்கு. ஸ்ரீமதிக்கு திருமணம் செஞ்சு வைக்க போறாங்க, சுயம்வரத்துக்கு ஏற்பாடு செய்ய போறாங்க. நான் போய் அந்த சுயம்வரத்துல கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லி மகாவிஷ்ணுட்ட கேக்குறாரு. இது கேட்ட மகாவிஷ்ணு சொல்றாரு, என்ன நாரதரே, இப்பதான் காமதேவனை வென்றுட்டேன் அப்படின்னு சொல்றீங்க. பூலோகத்துக்கு போய் ஒரு பெண்ணை பார்க்கவும் உங்களுக்கு என்ன ஆச்சு? இப்போ காமதேவனை நீங்க வென்று விடலையா அப்படின்னு கேக்குறாரு. இதை கேட்ட நாரதர் சொல்றாரு, மகாவிஷ்ணுவே, நான் காமதேவனை தவத்துல இருக்கிறப்போ வேணும்னா வென்றுட்டேன்னு சொல்லலாம். இப்போ எனக்கும் திருமணம் செய்யணும்னு ஆசை இருக்கும் இல்லையா? அந்த திருமணத்தை நான் ஸ்ரீமதி கூட செஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன். இதுல என்ன தப்பு இருக்கு? இதுக்கும் காமதேவனுக்கும் சம்பந்தமே கிடையாது அப்படின்னு சொன்னாரு. மகாவிஷ்ணு கேக்குறாரு, சரி திருமணம் செய்யறதுன்னா செஞ்சுக்கோ, அதுக்கு எதுக்கு இங்க வந்த அப்படின்னு கேக்குறாரு. நான் சுயம்பரத்துல கலந்துக்க போறேன். நாட்டினுடைய மன்னர் மகள் அப்படின்னா நிறைய நாட்டு மன்னர்கள் அந்த இடத்துல வந்து கலந்துக்குவாங்க. ஏன் தேவர்கள் கூட அதுல கலந்துக்க வாய்ப்பு இருக்கு. என்ன எல்லார விட ஒரு அழகான உருவம் கொண்டவனா மாத்தணும் அப்படின்னு கேட்க மகாவிஷ்ணு கேக்குறாரு, யார மாதிரி உன்னை மாத்தணும் அப்படின்னு கேட்க, என்ன ஹரி மாதிரி மாத்திடுங்க அப்படின்னு சொல்லவும் மகாவிஷ்ணு என்ன பண்ணாரு தெரியுமா? விலை உயர்ந்த பட்டாடைகள், ஆபரணங்கள் எல்லாம் அணிவிச்சு அனுப்பிச்சு வச்சாரு. அந்த நேரத்துல மகாவிஷ்ணு கேக்குறாரு, என்ன நாரதரே, என்ன அழைக்கவே இல்ல இந்த சுயம்வரத்துக்கு அப்படின்னு கேட்க நாரதர் சொல்றாரு, அந்த சுயம்வர தகவல் உங்களுக்கும் வந்திருக்கும் இல்லையா? நீங்க எப்படினாலும் அங்கதான் வருவீங்கன்னு எனக்கு தெரியும். அதனாலதான் நான் உங்களை அழைக்கல. சரி, நீங்க அங்க வாங்க. அந்த சுயம்வரத்துல ஸ்ரீமதி எப்படி என் கழுத்துல மாலையிடுறான்னு பாக்குறதுக்காக நீங்க வாங்க அப்படின்னு அப்பையும் தற்பெருமையா பேசினாரே ஒழிய நாராயணா நாராயணான்னு வழக்கம் போல சொல்ற மந்திரத்தை சொல்லவே இல்ல. மகாவிஷ்ணு சொல்றாரு, நாரதரே, நீ சுயம்வரத்துல போய் கலந்துக்கோ, என்னால முடிஞ்சா நான் அங்க வரேன் அப்படின்னு வாழ்த்தி அனுப்புனாரு. நாரதர் ரொம்ப சந்தோஷமா விலை உயர்ந்த பட்டாடைகள், ஆபரணங்கள் எல்லாம் அணிஞ்சு சுயம்வரத்துல போய் கலந்துகிட்டாரு. கொஞ்ச நேரத்துல மகாவிஷ்ணுவும் அங்க வந்துட்டாரு. அதை பார்த்த நாரதர் நினைக்கிறாரு, என்னுடைய திருமணம் எப்படி நடக்குதுன்னு பாக்குறதுக்காக தானே வந்திருக்கிறாரு அப்படின்னு நினைச்சாரு. அந்த சமயத்துல ஸ்ரீமதி அழகான ஆடை, மலர்கள், ஆபரணங்கள் எல்லாம் அணிஞ்சு பாக்குறதுக்கே பிரகாசமா இருந்தாங்க. ஸ்ரீமதி கையில ஒரு மாலையை எடுத்துக்கிட்டு அந்த சுயம்வர அரங்கத்துக்குள்ள நுழையிறாங்க. ஸ்ரீமதிய பார்த்தா அங்க இருந்த எல்லாருக்கும் ஒரே பிரமிப்பா இருந்தது. ஏன்னா ஒரு ஜோதியே நடந்து வந்தா எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு பிரகாசமா இருந்தாங்க. ஸ்ரீமதி ஒவ்வொரு அடியா எடுத்து வச்சு அந்த அரங்கத்துக்குள்ள வரப்போ நாரதருக்கு ஒரே சந்தோஷம். என்ன நோக்கிதான் ஸ்ரீமதி வரா, என்னை விட ஒரு அழகான ஆண்மகன் இந்த அரங்கத்துல யாருமே கிடையாது, என்னுடைய கழுத்துலதான் மாலையிட போறா, எனக்கு இன்னைக்கு திருமணமாக போகுது, ஸ்ரீமதி எனக்கு மனைவியாக போறா அப்படின்னு பல யோசனையோட ஆனந்தத்துல திக்குமுக்காடி போயிட்டாரு. ஒவ்வொரு அடியா எடுத்து வச்சு வந்தாங்க. எல்லாருக்கும் ஸ்ரீமதி யாரு கழுத்துல மாலையிட போறாங்கன்னு யோசனையா இருந்தது. ஆனா அங்க என்ன நடந்தது தெரியுமா? ஸ்ரீமதி நடந்து வந்து மகாவிஷ்ணுவுடைய கழுத்துல மாலையிட்டாங்க. அத பார்க்கவும் நாரதருக்கு அப்படி ஒரு கோபம் வந்துருச்சு. மகாவிஷ்ணுவே, இது நீங்க நடத்துற நாடகமா? இந்த உலகத்திலேயே அழகின் வடிவமா என்ன அனுப்பி வச்சுட்டு இப்போ ஸ்ரீமதி உங்க கழுத்துல மாலையிடுற மாதிரி பண்ணிட்டீங்க, எதுக்காக இப்படி பண்ணீங்க அப்படின்னு அடுத்தடுத்த கேள்விகளை சரமாரியா கேட்டாரு. மகாவிஷ்ணு சொல்றாரு, நாரதரே, நீங்க ஆணவத்திலையும் தற்பெருமையிலையும் இருக்கீங்க. உங்களை சுத்தி என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியல. உங்களுடைய முகத்தை நீங்க பாத்தீங்களா அப்படின்னு கேக்குறாரு. நாரதர் சொல்றாரு, அழகே உருவமா நான் இருக்கேன், இதுக்கு மேல என்ன வேணும் அப்படின்னு கேட்க மகாவிஷ்ணு ஒரு தண்ணீரை காமிச்சு அந்த தண்ணியில நாரதருடைய முகத்தை பார்க்க சொன்னாரு. உடனே நாரதரும் ஆர்வமா அந்த தண்ணியில தன்னுடைய முகத்தை பாக்குறாரு. அதை பார்க்கவும் நாரதருக்கு பேரதிர்ச்சி. ஏன்னா அதுல தெரிஞ்சது நாரதருடைய முகம் இல்ல, குரங்கினுடைய முகம். நாரதர் மகாவிஷ்ணுவை பார்த்து கேக்குறாரு, உங்ககிட்ட தானே நான் வந்து கேட்டேன், என்னை இப்படி ஆக்கிட்டீங்களே அப்படின்னு கேட்கவும் மகாவிஷ்ணு சொல்றாரு, நீ என்ன என்கிட்ட கேட்ட? ஹரி மாதிரி முகம் வேணும் அப்படின்னு தானே கேட்ட. ஹரினா என்ன, குரங்குன்னு தானே அர்த்தம். அந்த மாதிரி தானே நான் பண்ணிருக்கேன், இதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு கேக்குறாரு. நாரதர் சொல்றாரு, நான் எப்பவுமே நாராயணா நாராயணான்னு தான் சொல்லுவேன். அப்படிப்பட்ட என்னுடைய வாயில ஹரின்றது உங்களுடைய பெயர் தானே வரும், அப்புறம் எப்படி நீங்க குரங்குன்னு சொல்லுவீங்க அப்படின்னு கேட்க அப்போதான் மகாவிஷ்ணு சொல்லுவாரு, எப்பவுமே நீ நாராயணா நாராயணான்னு தான் சொல்லுவ. என்னைக்கு தவத்தை முடிச்சுட்டு வந்தியோ உன்னுடைய ஆணவமும் தற்பெருமையும் ஏறி போய் ஆணவத்துல தெரிஞ்ச உனக்கு ஒரு பாடம் புகட்டணும் அப்படின்னு தான் இந்த மாதிரி பண்ண. இந்த ஸ்ரீமதி ஏன் என்னுடைய கழுத்துல மாலையிட்டா தெரியுமா? ஸ்ரீமதி மகாலட்சுமியுடைய அம்சம். நீ சிவபெருமானுடைய வனத்துல தவம் புரிஞ்சதுனால மட்டும்தான் உன்னால காமதேவனை வென்று முடிஞ்சதே தவிர பூலோகத்துல ஒரு அழகான பெண்ணை பார்க்கவும் அது மகாலட்சுமியுடைய அம்சம்னு கூட உன்னால கணிக்க முடியாத அளவுக்கு காமதேவனால நீ தோல்வி அடைஞ்சிருக்க அப்படின்னு உனக்கு புரிய வைக்கணும்ன்றதுக்காக தான் இந்த நாடகத்தை நான் நிகழ்த்தினேன். புதுசா ஒண்ணு வந்துருச்சுன்றதுக்காக பழச மறந்த பாத்தியா, அதுக்காக தான் உனக்கு இந்த பாடம் அப்படின்னு சொன்னாரு. இத கேட்ட நாரதருக்கு ரொம்பவே கோபம் வந்துருச்சு. தன்னுடைய கமண்டலத்துல இருக்கக்கூடிய நீரை எடுத்து மகாவிஷ்ணு மேல தெளிச்சு சாபம் விடுறாரு.
என்ன என்னுடைய காதலியோட சேர விடாம என்ன பிரிச்சு வச்ச பாவத்துக்கு நீங்க பூலோகத்துல மனிதரா அவதாரம் எடுத்து உங்களுடைய மனைவிய நீங்க பிரிஞ்சு துன்பப்படுவீங்க. எந்த குரங்கு முகத்தை கொடுத்து என்ன அவமானப்படுத்துனீங்களோ அதே குரங்குகளோட நட்பு கொண்டு உங்களுடைய மனைவிய நீங்க மீட்டெடுப்பீங்க அப்படின்னு சாபம் கொடுத்துட்டாரு. இந்த சாபத்தை தெரிஞ்சுக்கவும் மகாவிஷ்ணு நினைக்கிறாரு. ஒவ்வொரு அவதாரமும் எடுக்கிறதுக்கு முன்னாடி தேவர்கள் ஏதாவது ஒரு ரூபத்துல வந்து எனக்கு சொல்லுவாங்க, அடுத்து நான் என்ன அவதாரம் எடுக்கணும் அப்படின்னு. இப்போ நான் இவ்ளோ நேரம் யோசிச்சுட்டு இருந்தேன், அடுத்து நான் எந்த அவதாரம் எடுக்க போறேன் அப்படின்னு. நாரதருடைய சாபம் எனக்கு பேருதவியா இருக்கு. நான் பூலோகத்துல மனித பிறவி எடுக்க போறேன், ராம அவதாரம் எடுத்து அதை வெற்றிகரமா முடிச்சுட்டு வரணும் அப்படின்னு சொல்லி மகாவிஷ்ணு அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு.
பாத்தீங்களா, நாரதர் தனக்கு தக்க மரியாதை எல்லா இடத்திலயும் கிடைக்கணும்ன்றதுக்காக தான் தவம் இருந்தாரு. ஆனா அவரு சிவபெருமான் அருள் கொடுத்த இடத்துல தவம் இருந்ததுனாலதான் அவருக்கு எந்த தொந்தரவும் இல்லாம எவ்வளவு தடைகள் வந்தாலும் தவம் களையாம வெற்றிகரமா முடிச்சாரு அப்படின்றத உணராம தன்னுடைய தவம் தான் அப்படி வெற்றிகரமா முடிஞ்சதுன்னு தற்பெருமையாலையும் ஆணவத்தினாலையும் இருந்ததுனாலதான் மகாவிஷ்ணு அவருக்கு ஒரு பாடம் புகட்டணும்னு முடிவு பண்ணாரு. அது மட்டும் இல்லாம மகாவிஷ்ணுவ நாராயணா நாராயணான்னு சொன்னதையும் மறந்துட்டாரு இல்லையா, அதுக்கும் சேர்த்துதான் அவருக்கு ஒரு பாடம் புகட்டணும்னு நினைச்சாரு. என்னவா இருந்தாலும் நாரதர் மகாவிஷ்ணுவ முழுசா நம்பினாரு. அதனாலதான் ஒரு அழகான உருவமா மாத்தணும்னு மகாவிஷ்ணு கிட்ட போய் கேட்டாரு. அதுக்கப்புறம் எந்த மாதிரி உருவம் மாத்திருக்காருன்னு கூட கவனிக்காம நம்பிக்கையோட சுயம்வரத்துல போய் கலந்துகிட்டாரு. இப்படிப்பட்ட நம்பிக்கை அந்த இடத்துல ஏமாற்றப்பட்டதுனாலதான், மனம் புண்படுத்தப்பட்டதுனாலதான் நாரதருக்கு கோபம் வந்தது. எந்த உருவத்தை வச்சு கேலி செய்யறோமோ அதே உருவத்தை வச்சுதான் அடுத்த ஜென்மத்துல உதவி கிடைக்கும்னு கடவுளுக்கு சாபம் கொடுத்தாரு நாரதர். கடவுளுக்கே இப்பேற்பட்ட சாபம்னாலதான் ராம அவதாரம் எடுத்து அவர் பட்ட கஷ்ட நஷ்டம் எல்லாம் கொஞ்ச நஞ்சம் கிடையாது. அப்போ மனிதர்களாகிய நம்ம ஒருத்தரை உருவ கேள்வி செஞ்சு உதவின்ற பெயர்ல நம்பிக்கை விரோதமா ஏதாவது பண்ணி மனச புண்படுத்தணும் அப்படின்னா நமக்கு என்ன நடக்கும்னு நீங்களே யூகம் பண்ணிக்கோங்க. இந்த காணொலி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் நிச்சயமா நம்புறேன். இத்துடன் இந்த காணொலி இனிதே முடிவடைகிறது. மீண்டும் மற்றொரு காணொலியில் kadhaippoma. நன்றி, வணக்கம்.